வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ BHK ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பிரஸ் காலனி பக்கத்தில் மத்தம்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. லேண்ட் ஏரியா ரெண்டே முக்கால் சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை நாற்பது லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.